கந்தன்குடியில் அருள்பாலிக்கிற கந்த சுவாமியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இவர் யார் அப்படின்னா முருகப்பெருமான். ரொம்ப அழகான காட்சியில் இங்கே முருகப்பெருமான் கூட வள்ளி தெய்வானை இரண்டு பேரையுமே நம்ம பார்த்துடலாம். ரொம்ப அழகான கோவில் அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவிலை பற்றி திருப்புகழில் அருணகிரிநாதர் எழுதியிருக்காரு. என்னது கந்தன்குடி அப்படின்னு பார்க்குறீங்களா? கந்தன் குடிகொண்ட இடமா இந்த ஊரை சொல்கிறதுனால இந்த ஊருக்கு பேர் கந்தன்குடி. பக்கத்துலேயே அம்பகரத்தூர் இருக்குது. அது அம்பை கரத்தால் ஆன ஊர் அப்படின்றதுனால அம்பகரத்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலில் முழுமையான பொறுப்பு யாருக்கு இருக்கும் அப்படின்னா நம்ம முருகப்பெருமானுக்கு இருக்கும். பக்கத்தில் சிவபெருமானும் இருப்பார். அவர் தனி சன்னதியில் இருப்பார். சுற்றி வரும்போது நம்ம பார்க்கலாம். ஆனால் இங்கே முழுமையாக ஆள்றது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முருகப்பெருமான் தான். இந்த கோவில் நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் தெரிஞ்ச எல்லாருமே இந்த கோவிலை விசேஷமான கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலுக்கு வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறதுனால திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் திருமணம் ஆகும், குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்கும், கல்வியில ஞானத்தை சிறந்து விளங்கலாம் அப்படின்லாம் சொல்றாங்க. இதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நீங்கள் கார்த்திகை அப்போ முன்னாடியே போயிட்டீங்கன்னா முருகனுக்கு அபிஷேக ஆராதனையோட நீங்கள் பார்க்கலாம். முருகரோட அந்த காட்சியை கண்டிப்பாக மறக்க முடியாது. அவ்வளோ அழகான காட்சியில் முருகரை நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும் அந்த காட்சியில் முருகரை பார்க்குறது. இந்த கந்தன்குடி எங்கே இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த கந்தன்குடி எங்கே இருக்குது அப்படின்னா கும்பகோணத்திலிருந்து பேரளத்துக்கு அப்புறம் இருக்குது. பேரளத்துக்கு அப்புறம் பேரளத்துலேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் இருக்குது. நீங்கள் போகணும் அப்படின்னா காரைக்கால் பஸ் ஏறி பேரளம் வழியாக உள்ளார போகிற பஸ்னால் எல்லா பஸ்ஸுமே அங்கே நின்று தாங்க போகும். அந்த பஸ்ஸில் ஏறிக்கிட்டிங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளார நடந்து போகணும். எந்த ஸ்டாப் சொல்லணும்னா கந்தன்குடி கோவில் அப்படின்னே சொன்னீங்கன்னா அவங்களே இறக்கி விட்டுருவாங்க. அந்த இடத்துல இறங்கி நீங்கள் உள்ளார கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டீங்கன்னா அங்கே முருகப்பெருமானை பார்க்கலாம். எல்லா நாளில் போகிறத விட கார்த்திகையில் போனீங்கன்னா ரொம்ப அழகான காட்சியில நீங்கள் பார்த்துடலாம். மற்ற நாள்லையும் திறந்துருப்பாங்க. ஆனால் எல்லா கோவில் டைமிங்கில் தான் திறந்துருப்பாங்க. கார்த்திகைன்னு போனால் ரொம்ப நேரம் பார்க்கலாம், அப்படி இருக்கும். ரொம்ப அழகாகவும் பார்க்கலாம். ஏன் கார்த்திகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகருக்கு உகந்த நாள் கார்த்திகை, சஷ்டம், சஷ்டி, செவ்வாய்க்கிழமை இது எல்லாமே சொல்லுவாங்க. ஆனால் கார்த்திகையில் இங்கே உள்ள முருகப்பெருமானை ரொம்ப அழகான காட்சியில் பார்க்கலாங்க. விபூதி அபிஷேகத்தோட விபூதி அலங்காரத்தோட நம்ம பார்க்கலாம். ரொம்ப அழகாக காட்சி தருவார். அங்கே போய் பார்த்தீங்கன்னா புரியும் அது எவ்வளோ அழகான காட்சி அப்படின்றத. இந்த கோவிலில் கார்த்திகை எப்போ நிறைய பேர் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. எப்பயுமே கூட்டமாக தான் இருக்கும். ரொம்ப அழகான கோவிலாக இந்த கோவில் இப்போவும் இருக்குது. இது ரெண்டாயிரம் வருஷத்துலேருந்து இல்லை ஆயிரம் வருஷம்குள்ளார கட்டின கோவிலாக இருக்கலாம். முழுக்க முழுக்க சோழர்கள் கட்டின கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே உள்ளவங்க. இங்கே வந்து வேண்டிக்கிட்டா எதா இருந்தாலும் நடக்கும் அப்படின்றாங்க. இங்கே உள்ள முருகன் என்ன கேட்டாலும் கொடுப்பாரு அப்படின்றத இன்னொரு விஷயமாவும் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இங்கே உள்ள முருகர் சூரசம்ஹாரத்துக்கு முன்னாடி இருந்த முருகர் அப்படின்றதும் ஒரு காரண பெயரில் இருக்கு. இங்கே தெய்வானை முருகருக்காக வரம் இருந்ததா சொல்லுவாங்க. அதாவது தெய்வானை சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயம் இந்த கோவிலில் நடந்திருக்கதா சொல்லுவாங்க. அது இந்த கோவிலோட வரலாறாகவும் சொல்லுவாங்க. இந்த கோவிலை பற்றி திருப்புகழ் ஒன்று இருக்கு. அதில் வருது இந்த கந்தன்குடியில் குடிகொண்டிருக்க கந்தரோட சிறப்பை அருணகிரிநாதர் திருப்புகழ்லையே சொல்லிடுறாரு. அப்படி பார்த்தா இந்த கோவில் ரொம்பவுமே பழமையான கோவில். இங்கே உள்ள முருகர் பழமையானவர். அதாவது அருணகிரிநாதரோட திருப்புகழ் எழுதின அந்த காலகட்டத்தில் உள்ள முருகர் தான் இங்கே இருக்காரு. இந்த கோவிலுக்கு பக்கத்தில் என்ன கோவில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பகரத்தூர் இருக்குங்க. அதுக்கு பக்கத்தில் இன்னும் ஒரு ஏழு கிலோமீட்டர் தாண்டி போனீங்கன்னா திருநள்ளாறு சனீஸ்வரரை நீங்கள் பார்க்கலாம். இந்த கோவிலுக்கு நீங்கள் எப்படிலாம் வரலாம் அப்படின்னா கும்பகோணத்துலேருந்து டேரெக்டாக காரைக்கால் பஸ் ஏறினீங்கன்னா இந்த கந்தன்குடியில் இறக்கி விட்டுருவாங்க. ஆனால் வழி கேட்டுக்கோங்க, எந்த வழியாக போகுது, பேரளம் வழியாக போதா அப்படின்னு கேட்டுக்கணும். அது கூட வேறு எந்த வழியாக வரலாம்னா மயிலாடுதுறையிலேருந்து காரைக்கால் போகிற பஸ்ஸில் ஏறினீங்கன்னா இந்த கோயிலுக்கு வரலாம். அதுவும் இல்லையா நீங்கள் இன்னொரு வழியாகவும் வரலாம். அது என்ன வழினா காரைக்கால்லேருந்து கும்பகோணம் பேரளம் இந்த வழியாக வந்தீங்கன்னா இந்த கோவில் காரைக்கால்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்குது. இது எல்லாமே புரியலையா? பேரளத்துக்கு வந்துட்டிங்கன்னா பேரளத்துலேருந்து பேரளத்துலேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோவில் இருக்குது. எல்லா நாளும் விசேஷம் தாங்க. ஆனால் கார்த்திகையில் ரொம்ப விசேஷமாக இருக்கும் கோவில். அபிஷேக ஆராதனையோட பார்க்கலாம் நீங்கள். அது ரொம்பவுமே விசேஷம் இல்லை. அதனால கார்த்திகையில் போயிட்டா ரொம்ப நல்லா பார்க்கலாம். கார்த்திகை அப்போ முழு நேரமும் திறந்திருக்கும் கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற நாட்களில் எப்போ திறந்திருக்கணும்னா காலையில் ஏழு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் திறந்திருக்குமா. சாயந்தரத்தில் நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் இந்த கோவில் திறந்திருக்கும். உள்ளார சிவன், அம்பாள் எல்லாரையுமே நீங்கள் தரிசிக்கலாம். ஆனால் முருகப்பெருமானுக்கு தான் இங்கே முக்கியத்துவம் அதிகமாக உண்டு. வெளியில் யானை வாகனத்தோட கொடிமரத்தோட இந்த முருகப்பெருமான் இந்த கோவிலில் இருப்பார். கோவிலோட கட்டிடக்கலை சோழர்களோடது. இந்த கோவிலுக்கு வரத்துக்கு பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டிங்கன்னா பஸ் கிடையாது, ஒரு அரை கிலோமீட்டர் போல் உள்ளார நடந்து தான் வரணும். கிட்டக்க தான் இருக்கும், தூரம் மாதிரி தெரியும், ஒரு ஆர்ச் இருக்கும். அது வழியால் நீங்கள் வந்தீங்கன்னா கிட்டக்க தான். எந்த ஸ்டாப்பிங்னு இறங்கணும்னா கந்தன்குடி கோவில் அப்படின்னு சொன்னீங்கன்னா இறக்கி விட்டுருவாங்க. காரைக்கால் போகிற எல்லா பேருந்துமே இந்த இடத்துல நிப்பாட்டும். அதாவது பேரளத்துலேருந்து காரைக்கால் போகிற எல்லா பேர பேருந்துங்களுமே இந்த இடத்துல நிப்பாட்டி தான் போகும். நீங்கள் கார்த்திகை எப்போ போனீங்கன்னா உங்கள் கூட நிறைய பேர் வருவாங்க, அதை வச்சு நீங்கள் போயிடலாம். நான் அப்படி தான் போனேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே உள்ள முருகர் ரொம்ப அழகான காட்சியில் காட்சி தருவார். அதுவும் நீங்கள் கார்த்திகை எப்போ காலையில் பதினோரு மணிக்கெலாம் போயிட்டீங்கன்னா அங்கே அபிஷேகத்தோடு நீங்கள் முருகப்பெருமானை பார்க்கலாம். அபிஷேகம் முடிஞ்சு ஒரு ஒரு மணி நேரம் அலங்காரம் பண்ணுவாங்க. அலங்காரத்துக்கு அப்புறம் முருகப்பெருமானை விபூதி அலங்காரத்தில் காமிப்பாங்க. அது ரொம்பவும் அழகாக இருக்கும். இதை மாதிரி இன்னொரு பழமையான கோவிலில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.